வெறுப்பு பேச்சுக்கள் இந்த சமூகத்தில் எல்லா சமூகங்களுக்கு எதிராகவும் இடம்பெற்று கொண்டிருக்கிறதா இருக்குது. ஆனால் குறிப்பாக LGBT சமூகங்களுக்கு எதிராக அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. நான் வாழ்கிற சூழல் தமிழ் சூழல், தமிழ் சமூகத்தில் அதிகமான கட்டுப்பாடுகள் அல்லது கட்டமைக்கப்பட்ட சூழல்களில் நாங்கள் இருக்கிறோம். அதில் இந்த LGBT சமூகத்தினர்கள் தங்களோட பால்நிலை அடையாளங்களை வெளிப்படுத்துறதுக்கு போராடி கொண்டிருக்கிற சமூகத்தினர்களாக அல்லது தங்களோட உரிமை சார்ந்து குரல் கொடுக்கிற சமூகத்தினராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ குறிப்பாக ஒரு பொது இடங்களில் தங்களோட அடிப்படை மனித உரிமைகளை விடயங்களாகட்டும், சுகாதார சேவை, பொது போக்குவரத்து அல்லது கல்வி, தங்களோட உரிமை சார்ந்த விடயங்களை பெற்றுக்கொள்ளல அவங்க அதிகமான Hate speech, வெறுப்பு பேச்சுக்களை சந்திக்கிறாங்க. குறிப்பாக ஒரு பாடசாலையை எடுத்துக்கொண்டா அங்கே ஒரு திருநங்கைகள் தங்களை அடையாளப்படுத்தி படிக்கிறதுக்கு போனால் அந்த இடத்துல அவங்க நண்பர்களாகவோ அல்லது ஆசிரியர்களாகவோ அல்லது பாடசாலை சூழலால் புறந்தள்ளப்படுறதாகவும் வெறுப்பு பேச்சுக்கள் அதிகமாக கேலி செய்கிறது, கிண்டல் செய்கிறது அல்லது அந்த தன் அடிப்படை கல்வியை பெறாமலே மறுக்கப்படுற சூழ்நிலைகளும் இருந்து கொண்டிருக்கு. ஸோ இது ஒரு சமூகத்தின் மீது இழக்கப்படுற அநீதியாக இருந்து கொண்டிருக்குது இந்த வெறுப்பு பேச்சுக்கள்.
சில பௌத்த பிக்குமார்கள் வந்து LGBT மக்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய பௌத்த கலாச்சாரத்துக்கு வந்து அது ஒரு விரோதம் என்ற முறையில வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய அண்மை நாடான இந்தியா பல்வகையான கலாச்சாரம், சமூகம், மதம், இனம், இப்படி மொழி இவ்வாறான வந்து அனைத்தையும் கொண்ட ஒரு நாடு. உறவு வந்து தன்பால் உறவு வந்து குற்றமற்றதாக வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து நீக்கியிருந்தாங்க. அப்ப இந்தியா மாதிரியான ஒரு பல்வகை கலாச்சாரம் கொண்ட நாட்டில் இவ்வாறான ஒரு விடயத்தை வந்து செய்து காட்ட முடியும் என்று சொன்னா, ஏன் நம்மளுடைய இலங்கை மாதிரி நாட்டுல வந்து அதுவும் LGBT மக்கள் அது அவங்க அவங்களுடைய சுதந்திரம், அவங்களுடைய பாலா இருக்கலாம் அல்லது பாலியல் ஈர்ப்பா இருக்கலாம், இது அனைத்தும் வந்து அவங்களோட தனிப்பட்ட விடயம். இதை வந்து முடக்கிற வகையில வந்து மிகவும் மன வருந்தக்கூடிய வகையில வந்து சோசியல் மீடியாவில் வந்து Hate speech வந்து வந்து கொண்டிருக்குது.